இப்பொழுது 2 சாமுவேல் 9 10 அதிகாரங்களிலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. யார் நிமித்தம் தாவீதினால் தயவு பெறத்தக்கவன் உண்டோ என்று கேட்டான்? யோனத்தான் நிமித்தம். 2. யாரை தாவீதினிடத்தில் அழைத்து வந்தார்கள்? சவுல் வீட்டு வேலைக்காரன் சீபா. 3. யோனத்தானுக்கு எப்படிப்பட்ட குமாரன் இருக்கின்றான் என்றான்? இரண்டு கால்களும் முடமான. 4. அவன் எங்கு இருப்பதாக சீபா கூறினான்? அம்மியேலின் குமாரன் மாகீரின் வீட்டில். 5. யோனத்தானின் மகன் பெயர் என்ன? மேவிபோசேத். 6. தகப்பனாகிய சவுலின் எதையெல்லாம் திருப்பிக் கொடுப்பேன் என்று தாவீது கூறினான்? நிலங்களை. 7. நீ என் பந்தியில் நித்தம் என்ன செய்வாய் என்றான் தாவீது? அப்பம் புசிப்பாய். 8. எதை போல் இருக்கிற என்னை பார்க்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் என்றான்? செத்த நாயைப் போல். 9. உன் எஜமானுடைய குமாரன் புசிக்க அப்பம் உண்டாயிருக்கும்படி சீபாவிடம் கூறப்பட்டது என்ன? நிலத்தை பயிரிட்டு பலனை சேர். 10. சீபாவுக்கு எத்தனை குமாரர் எத்தனை வேலைக்காரர் இருந்தார்கள்?
15 குமாரர், 20 வேலைக்காரர். 11. யார் ஒருவனைப் போல் மேவிபோசேத் என் பந்தியிலே அப்பம் புசிப்பான் என்றான்? ராஜகுமாரரில். 12. மேவிபோசேத் குமாரனின் பெயர் என்ன? மீகா. 13. மேவிபோசேத் நித்தமும் ராஜாவின் பந்தியில் அப்பம் புசிப்பதற்காக அவன் எங்கு குடியிருந்தான்? எருசலேமில். 14. அம்மோன் அரசன் இறந்த பிறகு அரசனானவனின் பெயர் என்ன? ஆனூன். 15. ஆனூனின் தகப்பன் பெயர் என்ன? நாகாஸ். 16. தாவீது எதற்காக தனது ஊழியக்காரரை ஆனூனிடம் அனுப்பினான்? அவனுக்கு ஆறுதல் சொல்ல. 17. தாவீது எதற்காக அனுப்பியிருப்பான் என்று அம்மோனின் பிரபுக்கள் கூறினார்கள்? நம்மை உளவு பார்த்து கவிழ்த்து போட. 18. தாவீதின் ஊழியக்காரருக்கு ஆனூன் செய்தது என்ன? ஒரு பக்க தாடியை சிரைத்து வஸ்திரங்களை கிழித்தனர். 19. அந்த ஊழியக்காரரை எது மட்டும் அங்கு இருந்துவிட்டு வாருங்கள் என்றான்? தாடி வளரும் மட்டும். 20. யோவாப் போர் வீரர்களில் ஒரு பங்கை எங்கேயும் மற்றதொரு பங்கை யாருக்கு எதிராக நிறுத்தினான்?
சீரியருக்கும் அம்மோனுக்கும். 21. யோவாப் யாரை தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறினான்? அபிசாய். 22. நமது மக்களுக்காக சௌகரியத்தை காட்டுவதற்காக எப்படி இருக்கும்படி கூறினான்? தைரியமாயிரு. 23. ஆதாரேசர் அழைத்த சீரியர் எங்கு வந்தார்கள்? ஏலாமுக்கு. 24. ஆதாரேசர் படைத்தலைவனின் பெயர் என்ன? சோபாக். 25. ஆதாரேசரை சேவிக்கிற ராஜாக்கள் தோல்வியைக் கண்டு இஸ்ரவேலோடு என்ன ஆனார்கள்? சமாதானம் பண்ணி சேவித்தார்கள். பிரியமானவர்களே, 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2 சாமுவேல் 11ஆம் 12ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.